வணக்கம். கரூரில் தவெகவுடைய கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் மரணம். இந்த நாற்பத்தி ஓரு பேர் மரணத்தில் சந்தேகங்கள் உள்ளது அப்படின்னு ஒட்டு மொத்த மீடியாக்களும் இன்றைக்கு பேசி வந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இதில் சதிகள் உள்ளது, இதுக்கு காரணம் திமுக தான், அதுவும் செந்தில் பாலாஜி தான் அப்படின்னு பேசி வந்து கொண்டிருக்காங்க. அதையும் தாண்டி உயர்நீதி மன்றத்திலே வழக்கும் போட்டுள்ளார். அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, விஜயுடைய கூட்டத்தில் கலவரத்தை உண்டு பண்ணது செந்தில் பாலாஜியுடைய ஆட்கள் தான் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆதாரங்களும் அதுக்கு கொடுத்துருக்காங்க. அது என்ன ஆதாரம்னு கேட்டிங்கன்னா, கரண்டு கட்டாகி விட்டது, ஆம்புலன்ஸு உள்ளே வந்தது, கூட்டத்தில் அசிங்க அசிங்கமாக பேசினார்கள். இதுதான். இப்போ கோர்ட்டுன்னு ஒன்று போச்சுன்னு வைங்க, அங்கே சாட்சி தான் முக்கியமாக வேணும். என்ன சாட்சின்னு கேட்டிங்கன்னா, கரண்டு கட் பண்ணது யார்? திமுக காரன் தானா? ஆதாரத்தை காட்டுங்க அம்மா. அடுத்தால ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தது காரணம் யாரு? திமுகவா? ஆதாரத்தை காட்டுங்க. அடுத்தால கூட்டத்தில் அசிங்க அசிங்கமாக பேசியதில் திமுக காரன் தான் அப்படின்னு உங்களால் கன்ஃபார்ம் பண்ண முடியுமா? காட்டுங்க. ஸோ இது எதையுமே அவங்களால காட்ட முடியாது. இன்னொன்னுங்க, விஜய் வந்து கட்சி ஆரம்பித்து இன்னைக்கு ஊர் ஊரா போய் கூட்டம் போடும்போது என்ன ஆகுதுன்னா, விஜய்க்குன்னு ரசிகர்கள் பட்டாளங்கள் கூடுது. எங்கே போனாலும் ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்க. அப்போ இதை வந்து தமிழ்நாட்டில் ஒரு நான்கு கட்சிக்காரங்களுக்கு விஜயை வந்து பிடிக்கவே இல்லை. இந்த நான்கு கட்சிக்காரங்களும் என்ன நினைக்காருன்னா, இவன் கூட்டணிக்கும் வர மாட்டக்கான், நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டக்கான், அப்போ விஜயால நமக்கெல்லாம் பாதிப்பு தான் அப்படின்னு எல்லாருமே விஜய் மீது கோபத்தில் உள்ளார்கள். இன்னொன்னுங்க, பெரியார் வந்து அன்னைக்கு என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு சில அரசியல் பித்தர்கள் பதவிக்காக கட்டிய மனைவியை கூட கூட்டி கொடுப்பார்கள் அப்படின்னு அன்னைக்கு பெரியார் பேசியது இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த தாவேக்காவினுடைய கூட்டத்தில் கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு ஏன் இதே தவெக கட்சிக்காரர்களை செய்ய மாட்டார்கள் என்பதில் என்ன டவுட்டு? இப்போ ஐம்பதாயிரம் பேருங்க அன்னைக்கு கரூரில் விஜயை பார்க்க ஐம்பதாயிரம் பேர் கூடியிருக்கான்னு வச்சுக்கோங்க. இந்த ஐம்பதாயிரம் பேருமே விஜயின் மீது தனி பற்றுதலும் பாசு பாசமும் கொண்டவர்கள் இருக்க முடியாது. அதில் ஒரு ஐம்பது பேருங்க பதவி கேட்டிருப்பான், விஜயை போய் பார்க்கணுன்னு இருப்பான். அப்போது அவங்களுக்கெல்லாம் தடையாக இருந்திருக்கலாம். அப்போ அவங்கள பார்த்து இன்னொரு கட்சிக்காரங்க அந்த ஐம்பது பேரையும் கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்து விஜயுடைய மாநாட்டு மாநாட்டில் கலவரத்தை உண்டு பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிடுது. இது ஒன்றுங்க. இன்னொன்றுங்க, விஜய் வந்து ஆரம்பத்திலே இருந்து எந்த ஊருக்கு எந்த கூட்டத்துக்கு போனாலும் பாஜகவை எதிர்த்து பேசி வந்து கொண்டிருக்கின்றார். பாசிச பாஜக, பாயாச பாஜக, இப்படி பாஜக தான் எனக்கு எதிரின்றார். அப்போ இந்த பாஜகவில் பாஜகவினுடைய தீவிரவாதிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அதுல ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து இந்த கூட்டத்தில் கலவரத்தை உண்டு பண்ணக்கூடாது அப்படின்னு என்ன ஒரு டவுட்டு. அடுத்தாலங்க விஜய் வந்து அதிமுக கட்சியை ஒரு கட்சியாகவே மதிக்கவே இல்லை, கண்டுகொள்ளவே இல்லை. அன்றைக்கு சம்பவம் நடந்த அன்றைக்கு இவர் நாமக்கல்ல மத்தியானம் பேசும்போது தான் அதிமுகவில் உள்ள எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேசியிருக்கிறார். ஸோ அந்த ஒரு கோபத்தில் கூட எடப்பாடி பழனிசாமியின் மீது அதிக தீவிரவாதிகள் அதே ஊரில் கரூரில் நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து இந்த கலவரத்தை உண்டு பண்ணியிருப்பார்களா பண்ணியிருக்க மாட்டார்களா என்பது உங்களுக்கும் டவுட்டு உண்டா டவுட் இல்லையா? அதே மாதிரி இன்னொன்றுங்க, விஜய் கட்சி ஆரம்பித்த நாள்ல இருந்து சீமானுக்கு இங்கு மதிப்பும் இல்லை மரியாதையும் இல்லை என்று ஒட்டுமொத்த மீடியாக்களையும் பேசி வந்து கொண்டிருக்காங்க. அப்போ அந்த சீமானுடைய தீவிரவாத நிறைய பேர் இருப்பாங்க கட்சிக்காரங்க, அவங்க அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு ஐம்பது பேர் புகுந்து இப்படி ஒரு கலவரத்தை பண்ண மாட்டார்கள் என்பதில் என்ன டவுட்? இதுதான். இப்போ கோர்ட்டுன்னு போயிடுச்சுன்னா பல கோணங்களில் விசாரிக்க ஆரம்பிக்கும். கோர்ட்டுக்கு என்ன தேவைன்னா சாட்சி. இந்த சாட்சிகள் சரியாக இருந்தால் மட்டும்தான் கோர்ட்டில் நீங்கள் ஜெயிக்க முடியும். இப்போ இதை எல்லாத்தையும் வச்சு நீ என்னன்னா விஜயை அரசியலை விட்டு ஓரங்கட்ட வேண்டும் அப்படின்னு முடிவு செஞ்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் அநேகமாக அரசியலில் களம் காண முடியாது.
அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கு இது அப்படியே இருக்கும். கோர்ட்டில் இன்னைக்கு ஒரு கேஸை போட்டால் முடியாது, மூணு வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அது ஓடிக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த விஜய் புத்திசாலித்தனமாக என்ன செய்ய வேண்டும் என்றால், ஏதாவது ஒரு பெரிய கட்சி கூட சேர்ந்து கூட்டணியாக சேர வேண்டும். ஏன்னா விஜயுடைய கட்சியில் இன்னைக்கு புத்திசாலிகள் யாருமே இல்லை, எல்லாருமே மூடர்கள். விஜய்க்கு ஆறுதல் சொல்வதற்கு இன்னைக்கு யாருமே இல்லை, எல்லாருமே அவசர புத்தி கொண்டவர்கள். அப்ப நீ என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு கட்சி கூட நீ கூட்டணியா போனால் மட்டுமே தான் விஜய் இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மட்டும் இல்லை, எந்த தேர்தலில் வேண்டுமானாலும் விஜய் போட்டியிட முடியும். இதை விஜய் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய கணிப்பு.